இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் யாக்கோபு நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் இப்போ யாரு கூட மனதளவில் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறீங்க? உங்கள் பெற்றோரிடமா, இல்லை பிள்ளைகளிடமா? அப்படி இல்லைன்னா யாராவது உங்கள் உறவினர்கள் யாரு கூடயாவது ரொம்ப நெருக்கமாக இருக்கிறீங்களா? சிலர் போதகருடன் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. உங்கள் கணவன் அல்லது மனைவியுடனா, அல்லது ஃப்ரெண்ட்ஸ் யாரு கூடயாவது, இப்படி யாருக்கிட்ட நம்ம அதிக அன்பு வச்சிருக்கிறோமோ அவங்கக்கிட்ட தான் நாம் நெருங்கி பழகுவோம். இந்த உலகத்தில் நீங்கள் ரொம்ப விரும்புகிற உறவாக இருந்தாலும், இல்லை உங்களை ரொம்ப விரும்புகிற உறவாக இருந்தாலும், நாம் பல தியாகங்களை செய்ய வேண்டியது இருக்கும். நிறைய நேரங்களில் விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். அவங்க நினச்சதை நமக்கு பிடிக்கலைன்னா கூட செய்ய வேண்டியதாக இருக்கும். அந்த உறவை தக்க வைக்கிறதுக்காக பெரும்பாலும் அவங்க கிட்ட கெஞ்ச வேண்டியது இருக்கும். அதனால் மன உளைச்சல் தான் நமக்கு நிறைய வரும். மாறாக நீங்கள் கர்த்தரிடத்தில் நெருங்கி சேரும்போது நீங்கள் இருக்கிற வண்ணமாகவே உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கிறாரு. நீங்கள் தேவனோடு உள்ள உறவை பெற்றுக்கொள்ள எந்த தியாகமும் செய்ய வேண்டியதில்லை. அவரே உங்களை தக்க வைக்க எல்லா தியாகங்களையும் செய்துவிட்டார். உங்கள் பழையவைகளை குறித்த அக்கறை அவருக்கு இல்லை. அதையே சொல்லி காண்பிக்கிற தேவனும் அவர் அல்ல. நீங்கள் அவரிடம் உங்கள் பலவீனத்தையும் சொல்லலாம், தோல்விகளையும் சொல்லலாம். இன்றே தேவனிடத்தில் சேருங்க. உங்கள் இருதயம் இளைப்பாறுதல் என்றால் என்ன அப்படிங்கிறத கண்டு கொள்ளும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் கொடுத்த வசனங்களுக்கு நன்றி. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் அப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லாருக்கும் நன்மை செய்பவராக நீங்கள் இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இன்றைய வசனம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இருதயத்தில் கிரியை செய்யும்படிக்கு நீங்கள் அப்பா அந்த பிள்ளைகளுக்கு உதவுங்க ஏசப்பா. அம்மேன். ஸ்தோத்திர ஏசப்பா. உங்கள் கூட நாங்கள் சேரணும் ஏசப்பா. எங்களை இருக்கிற வண்ணமாகவே ஏற்றுக்கொள்ளுகிற ஒரே தெய்வம் நீங்கள் மட்டும்தான்ப்பா. அம்மேன். இந்த உலகத்தில் எந்த மனுஷனும் அப்படி ஏற்றுக்கிறது இல்லை.
ஆரம்பத்தில் அன்பாக இருந்தால் கூட கொஞ்ச நாள் கழித்து நீ இதை செய்கிறது சரியில்லை, நீ இதை சொல்கிறது சரியில்லை, நீ சரியில்லைன்னு சொல்லி குறைகளை கண்டுபிடிக்கிற உலகம் அப்பா. அமேன். ஆனால் நீங்கள் நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அப்படியே எங்களை ஏற்றுக்கொள்கிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த உலகத்தில் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாத விஷயங்களை, இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்தரங்கங்களை உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணலாம்ப்பா. அமேன். சகலத்தையும் அறியும் தேவன் நீங்கப்பா. அமேன். எங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் நீங்கப்பா. நாங்கள் இருதயத்தில் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு கூட உடனடியாக ஓடி வந்து உதவி செய்கிற தேவன் நீங்கப்பா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாள் வரைக்கும் அப்பா எங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து எங்களை அன்பாகவே பாதுகாக்கிற தேவன் நீராக இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. உம்முடைய இரத்தத்தை கொண்டு எங்களை கழுவி அப்பா பரிசுத்தப்படுத்திருக்கீங்கப்பா, நீதிமானாக்கியிருக்கீங்கப்பா. அமேன். எங்களை அப்பா பிதாவேன்னு கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தை கொடுத்துருக்கிறீங்க ஏசப்பா. உங்கள் கூட சேர்ற அளவுக்கு எங்களை தகுதிப்படுத்திருக்கிறீங்கப்பா. தகுதியே இல்லாத எங்களை உங்களுடைய கிருபையினால் நீங்கள் தகுதிப்படுத்திருக்கீங்கப்பா. நன்றி அப்பா. உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை பிசாசின் கிரியைகளையும் உங்கள் காலின் கீழே மிதிக்கிற அதிகாரத்தை தேவன் கொடுத்துருக்கிறாரு. நாம் வேதத்தில் பார்க்குறோம், துன்மார்க்கனை உங்களுடைய காலின் கீழே மிதிப்பீங்க அப்படின்னு வசனம் சொல்லுது. இதை செய்யும் நாளில் அவங்க உங்கள் காலு கீழே உள்ளங்கால்களின் கீழே சாம்பலாயிருப்பார்கள்னு சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்னு மல்கியா நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் பார்க்குறோம். இன்றைக்கு உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை பிசாசின் கிரியைகளையும் மனிதர்களின் கிரியைகளையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நீங்கள் மிதிக்க போகிறீங்க. இதை தேவன் உங்களுக்காக செய்கிறாராம். ஆமென். நீங்கள் மட்டும் தனியாக இதை செய்கிறதில்ல, தேவன் நான் இதை செய்யும் நாளிலே, அமேன், ஹல்லேலூயா, உங்களுக்காக தேவன் இதை செய்யும் நாளில் அவங்க உங்களுடைய உள்ளங்கால்களின் கீழே சாம்பலாக இருப்பார்கள்னு தேவன் சொல்லுகிறாரு. சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறாரு. அமேன். உங்களுக்காக அவர் யுத்தம் செய்கிறாரு. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் அப்பா. இதை உங்க கண்கள் காணும். அப்பொழுது நீங்க கர்த்தர் இஸ்ரவேலுடைய எல்லை துவக்கி மகிமைப்படுத்தப்படுவார் என்பீர்கள். அமேன். தேவனை மகிமைப்படுத்துறதுக்காக தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்கிறாராம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா. ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்க மேல நீதியின் சூரியன் உதிக்கும்னு சொல்லுகிறாரு. அதனுடைய செட்டையின் கீழே ஆரோக்கியம் இருக்குமா. உங்க உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளையும் தேவன் இன்றைக்கு எடுத்து போடுகிறாரு. உங்களை தூங்க விடாம, தூக்கம் வராம, உடம்புல இருக்கக்கூடிய சரீர பிரச்சனைகள் அத்தனையும் இன்றைக்கு தேவன் எடுத்து அப்புறப்படுத்துகிறாரு.
உங்களை அவர் சுகமாய் தங்க பண்ணுகிறாரு. அவருடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற போகிறது. பரலோக ராஜ்யம் உங்கள் இருதயத்தில் ஆளுகை செய்ய போகுது. அமேன். ஆவியானவர் உங்களை வழி நடத்த போகிறாரு. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த அத்தனை பிரச்சனைகளும் இனி உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் தேவனுடைய பாதுகாப்பு கீழே வந்துட்டீங்க. அமேன். உங்கள் குடும்பத்திலேயோ, வேலை பார்க்கிற இடத்துலையோ, உங்கள் பிள்ளைகளுக்கோ, உங்கள் கணவருக்கோ, யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் இனி அதை குறித்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. அமேன். அவரே உங்களுக்காக யுத்தம் செய்ய போகிறாரு. அந்த பிரச்சனைகளை உங்கள் காலின் கீழே சாம்பலாக்கி இருக்கிறாரு. நீங்கள் அதை மிதிக்க போறீங்க. அமேன். தேவன் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்கிறாரு. உங்களுக்கு கிருபையாய் உதவி செய்கிறாரு. நீங்கள் வெற்றியை மாத்திரம்தான் இனி அனுபவிக்க போறீங்க. அதனால் இன்றைக்கு இரவு நீங்கள் நிம்மதியாக சமாதானமாக தூங்க போறீங்க. அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா சுகமான உறக்கத்தை கொடுங்கப்பா. நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம்ப்பா. அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, அமேன்.